டெட்டி குட்டி என்ன செய்றியா? காணோம். டெட்டி குட்டி அத்தாவோட கிடக்குறியானா? அந்த இருக்கிறியா டெட்டி குட்டி? மறுபடியும் ஒளிஞ்சுக்கிறியா? டெட்டி பிள்ளைய காணுமே. டெட்டி பிள்ளைய, டெட்டி பிள்ளை எங்க? டெட்டிப்பாயை காணோம். டெட்டிப்பாயை காணோம். காது மட்டும் ஆடுது. டெட்டிப்பாயை காணோம். செல்லக்குட்டியை காணோமே. செல்லக்குட்டி ஒளிஞ்சுக்கிறியானா? அந்த இருக்கிறியா? ஐ, டெட்டிப்பாயை காணோமே. டெட்டிப்பாய, டெட்டிப்பாயை காணோமே. சொச்சோ, காணோம் டெட்டிப்பாய. டெட்டிப்பாய் எங்க? டெட்டிப்பாய் யாராவது பாத்தியலா? டெட்டிப்பாயை யாராவது பாத்தியலாம்மா? எங்க டெட்டிப்பாயை காணோம். அந்த இருக்கிறியா? மறுபடியும் ஒளிஞ்சுக்கிறான்.